உழுதவனுக்கு நில சொந்தமா, கெடுத்தவனுக்கு பொண்ணு சொந்தமா, போட்டவனுக்கு பாட்டு சொந்தமா? என்னையாவது உங்களோட பெரிய ரோதனையா போச்சியா? இந்த வயசுல இந்த ஐயாவுக்கு ஏன் இவ்வளவு பண வெறி, என்னையா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏயா இப்படி பண்றீங்கன்னு தலையால அடிச்சுக்கிறாங்க. ஐயா இளையராஜாவை இஷ்டத்துக்கு என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசுறோம்னு வைங்களேன், இன்க்ளூடிங் இது வரைக்கும் ilayaraja ஐயாவை பண்ணதுக்கும் அதுக்கு நம்ம பண்ணதுக்கும் எல்லாம் சரியா போச்சு. ஆனா இப்ப இந்த மஞ்சுமல் பாய்ஸுக்கு ilayaraja ஐயா ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு இல்லையா, அது அவரோட பணத்தாசையினால கிடையாது, அவரோட உழைப்புக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம். உண்மை சார். எல்லாருமே வந்து ilayaraja ஐயா காசு கேட்கறது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த இடத்துல அந்த manjumel boys எல்லாருக்கும் போய் நன்றியை சொன்னாங்க, தயாரிப்பாளர், படத்துல நடிச்சவங்க. ஆனா அந்த படத்தோட முக்கியமான வெற்றிக்கு காரணம் அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், படம் ஒன்றும் ஆகா ஓலாம் கிடையாது சார். தமிழ்நாட்டில் தான் அதை தூக்கி வச்சு நம்ம கொண்டாடணும். தமிழ்நாட்டில் அதை தூக்கி வச்சு நம்ம கொண்டாடினதுக்கு ஒரே காரணம், இன்ஃபேக்ட் அந்த படம் வேர்ல்டு வைடு பயங்கரமா பேசப்பட்டதுக்கு காரணம் தமிழ்நாடு. அது ஏன் தமிழ்நாட்டில் அவ்வளவு தூரம் தூக்கி வச்சு கொண்டாடணும், கடைசியில வந்த அந்த பாட்டு, அந்த பாட்டு தான் படத்தை தூக்கி நிப்பாட்டு. அந்த பாட்டை போட்ட மனுஷனை மரியாதைக்கு நேர்ல போய் பார்க்கறதா இல்லையா? அவரோட கேள்வி, ஏன் நீ என் பாட்டை யூஸ் பண்ணிட்ட காசை கொடுன்னுலாம் கிடையாது, என் பாட்டை நீ யூஸ் பண்ணியிருக்க, அதுக்கு என்கிட்ட ஒரு பர்மிஷன், ஒரு அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு கர்டசி, ஒரு மரியாதை. ஐயா உங்க பாட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், நீங்க கேட்டு இல்லை இல்லை நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணியேன்னா எனக்கு பாதி பணத்தை தரணும் அப்படின்னு அவர் பேசியிருந்தாருன்னா அது வேற. கமலையா போய் பார்க்குறாங்க, சந்தான பாரதியை போய் பார்க்குறாங்க, இளையராசாவை எட்டி கூட பார்க்கல. கேட்டா நாங்க பிரமிட்ல வந்து பண்ணிட்டோம், அவங்க தான் வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் காசும் கொடுத்துட்டோன்றாங்க. எல்லாம் கரெக்டியா? அதாவது இங்க இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையை நீங்க மற்ற எந்த விஷயத்துக்கு வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம். காப்பி ரைட்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அத படைச்சவனுக்கு சொந்தம், கடைசி வரைக்கும் அவனுக்கு அதுல உரிமை இருக்குன்னு சொல்லி இருக்கு. அந்த நீங்க சட்டத்தை மதிக்கலைனாலும் பரவாயில்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மனுஷன் போட்டிருக்காருல்ல, அதை இத்தனை வருஷம் கழிச்சும் வந்து இவ்வளவு பேர் ரசிக்கிறாங்க இல்ல, அந்த ஒரு மரியாதைக்காவது போய் பார்த்துருக்கலாம் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ilayaraja ஐயாவை இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ பேசியிருக்கோம். அவர் பேசுறதுல நமக்கு உடன்பாடே கிடையாதுன்னு வைங்களேன். அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவாரு. அப்படியே பேசினாலும் அவர் வந்து தனக்கு சம்பந்தமான விஷயங்கள்கிட்ட கோவப்படுறது வந்து நியாயம் உண்டு. நமக்கு சம்பந்தமே இல்லாத பல விஷயங்களுக்கு மனுஷன் டப்பு டுப்புன்னு எதையுமே ஒரு பெரிய மனுஷன் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு நமக்கு தோணுது.
அது அவருக்கு தோணுதா இல்லையா தெரியல, அவரோட இயல்பு அப்படி. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண அதுக்கு அவர் வாங்கியும் கட்டிக்கிறார் நிறைய. ஆனா இந்த விஷயத்துல அவர் பண்ணது மிகச்சரி. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, என் பாட்டை இலவசமா பாடுறாங்களா நான் காப்பிரைட் கேட்க போறது கிடையாது. ஏன்னா அது அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. கோயில்ல பாடுறாங்க பாட்டும், ஆர்கெஸ்ட்ரால பாடுறாங்க, இந்த கல்யாணத்துல பாடுறாங்க பாட்டும். நான் அதையெல்லாம் எதையுமே கேட்க போறது கிடையாது. ஆனா என் படத்தை வச்சு பணம் பண்றதை ஒரே மோட்டிவா வச்சு பண்றப்ப அந்த இடத்துல நான் கேட்கறதுல என்ன தப்புன்னு கேட்கிறாரு. அவர் கேட்கறது சரியா தப்பா இப்ப சொல்லுங்களேன். அது இது வரைக்கும் நீங்க பேச நம்ம வெளியில இருந்து பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொருத்தரும் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்காங்கயா. அதனாலதான் ilayaraja ஐயா காப்பிரைட் வாங்கி வைக்கல. ஏன்னா அந்த மனுஷன் ஃபீல்டுக்குள்ள உள்ள வர்றப்ப பீக்ல இருக்கிறப்ப அந்த மனுஷன் முடிச்சுட்டு வெளில அதை கிட்டத்தட்ட அவுட் ஆயிட்டாப்புல. அது அப்பதான் வந்து அந்த காப்பிரைட் டிஜிட்டல் அந்த இதுவே வருது. அந்த டிஜிட்டல்ல யாரு பாட்டா நீங்க ஏஆர் ரஹ்மான் எடுத்துக்கங்க, ஹாரிஸ் ஜெயராஜ் எடுத்துக்கங்க, அனிருத் எடுத்துக்கங்க, இன்னும் எவ்வளவோ பேர் எடுத்துக்கோங்க, எல்லாரோடையும் அந்த பாட்டை நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல தூக்கி உள்ள போட்டீங்கன்னா ஆப்படிச்சுட்டு போட்ட நீ அப்லோட் பண்ணிட்டு வெளியில வந்து 10 செகண்டுக்குள்ள காப்பிரைட் வந்துடும். அவங்க எல்லாம் காப்பிரைட் அடிக்கிறது வெளியில கேட்காது. ஏன்னா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் காப்பிரைட். ilayaraja ஐயா அதுக்கான உள்ளுக்குள்ளே வரல. அவர் கேட்கறதுல தப்பும் கிடையாதுன்னு வைங்களேன். எவனாச்சும் ஒருத்தன் இப்ப இந்த வீடியோ வந்து ஒரு 10 பேர் பாக்குறாங்க அப்படின்னா எவனாச்சும் ஒருத்தன் எடுத்து போட்டு அதுல ஒரு 100 பேர் பார்த்தானே எனக்கு கோவம் வருமா வராது? நியாயமா வரும். அப்பயும் 100 பேர் பாக்குறதுல கோவம் தான் வரும் இல்ல. இப்ப அதே தான் அங்கேயும் நடக்குது. அவர் கேட்கறது என் பாட்டு, என் உரிமை, நான் போட்டது அந்த படத்துல யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் அந்த பாட்டை போட்டு கொடுத்தேன், அதுக்கான சம்பளமும் வாங்கிட்டேன். அதே நேரத்துல அதை வச்சு பல பல இடங்களை ஒரே இடத்துல போட்டு அதை 10 இடத்துல போட்டு வியாபாரம் பாக்குறப்ப அதுல எனக்கு பங்கு இல்லையா? அவர் கேட்கிற முறை, அதான் அந்த அதிகார துணி, அந்த திமிரு அதுல தெரியலாம். ஆனா அதுல உள்ள நியாயம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதான் எல்லாருமே இளையராஜாவை ஃபோக்கஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். அந்த ilayaraja மேல தப்பு, ilayaraja மேல தப்பு, ilayaraja மேல தப்பு. மத்தவங்க பண்றதெல்லாம் அப்ப தப்பு இல்லைன்றது ஆயிருமா என்ன? அதான் மத்தவங்க எல்லாம் வந்து ஏதோ பாவப்பட்ட ஜென்மம் மாதிரி, அவங்க எல்லாம் வந்து கையில காசே இல்லாத மாதிரியும் ilayaraja வந்து அடிச்சு புடுங்குற மாதிரியும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அவர் பண்ண, அவர் இங்கேருந்து போட்ட குட்டி இருக்கு இல்லையா, அந்த குட்டியை வச்சு நீங்க ஊரெல்லாம் சம்பாதிப்பீங்க, வித்த காட்டி சம்பாதிப்பீங்க. அப்ப அந்த குட்டியை போட்டவருக்கு இருக்குல்ல. அதனால ilayaraja ஐயா காப்பிரைட் கேட்கறது தப்பு கிடையாது. ஏன்னா அவரை ஏமாத்துறாங்க. இத்தனை நாள் எல்லாரும் நம்மள என்ன நினைச்சிருந்தோம், ilayaraja வழிப்பறி பண்றாருன்னு நினைச்சா. ilayaraja கிட்ட இருந்து எல்லாரும் வழிப்பறி பண்றாங்க. அதனால இப்ப அந்த வழிப்பறி பண்ணதுல, வழிப்பறின்னு சொல்ல முடியாது, ஒரு நன்கொடை மாதிரி வாங்கிக்கிறாங்க அந்த பேரை யூஸ் பண்ணி. அப்படி என் பேரை யூஸ் பண்ணி நீ வாங்குறப்ப அதை யூஸ் பண்ணதுக்கு காரணமான நான் ஏன் உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு கேட்கிறாரு. அவர் கேட்கறது சரியா தப்பா?